இந்த மாதம் டிசம்பர் 2024 இல் முக்கிய கிரகங்களின் நிலையை பற்றி பேசினால், ராகு சாதகமாக இல்லை, குரு மூன்றாவது வீட்டில் அமைந்துள்ளது. 11வது மற்றும் 12ஆம் வீட்டுக்கு அதிபதியான சனி 12ஆம் வீட்டில் அமைந்துள்ளது. கேது சாதகமற்றதாக கருதப்படும் ஏழாவது வீட்டில் இருக்கிறார். உறவுகள் மற்றும் ஆற்றலின் கிரகமான செவ்வாய் இரண்டாவது மற்றும் ஒன்பதாம் வீடுகளின் அதிபதியாக இந்த மாதம் வக்ர நிலையில் இருப்பார். இதன் காரணமாக உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் நிதித்துறையில் ஏற்ற தாழ்வுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். வாழ்க்கை முறையிலும் குடும்பத்திலும் பல மாற்றங்கள் சாத்தியமாகும். வாழ்க்கை வளர்ச்சி உங்களுக்கு மிதமானதாக இருக்கும். இந்த மாதத்தில் தொழில் கிரகமான சனி உங்களுக்கு மிகவும் சாதகமற்றதாக இருக்காது. இதன் காரணமாக உங்களுக்கு வேலை அழுத்தம் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. சனியின் இந்த நிலை உங்கள் தொழில் தொடர்பான உங்கள் பொறுமை மற்றும் புத்திசாலித்தனத்தை சோதிக்கும். பெரிய முடிவுகளை எடுப்பது உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்காது. முடிந்தால் இதுபோன்ற விஷயங்களை இப்போதே தவிர்க்கவும். பரிகாரம்: ஒரு நாளைக்கு 108 முறை ஓம் ஹனுமான் நமஹ என்று சொல்லுங்கள்.